பொதுக்காலத்தினுடைய பதினாறாவது வாரத்தினுடைய இறுதி நாள். தீர்க்கதரிசி எரேமியா நூலிலே ஏழாம் அத்தியாயத்திலே தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
என் பெயர் விளங்கும் இந்த கோவில் உங்கள் பார்வையில் கள்வரின் குகையாகி விட்டதோ? இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. ஆண்டவர் எரேமியாவுக்கு அருளிய வாக்கு. ஆண்டவரின் இல்ல வாயிலில் நின்று நீ அறிவிக்க வேண்டிய வாக்கு இதுவே. ஆண்டவரை வழிபட இவ்வாயில்கள் வழியாகச் செல்லும் யூதாவின் மக்களை நீங்கள் அனைவரும் கேளுங்கள். இஸ்ரவேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் கூறுவது, உங்கள் வழிகளையும் செயல்களையும் சீர்படுத்துங்கள். நான் இந்த இடத்தில் உங்களை குடியிருக்கச் செய்வேன். இது ஆண்டவரின் கோவில், ஆண்டவரின் கோவில், ஆண்டவரின் கோவில் என்னும் ஏமாற்று சொற்களை நம்ப வேண்டாம். நீங்கள் உங்கள் வழிகளையும் செயல்களையும் முற்றிலும் சீர்படுத்திக் கொண்டால், ஒருவர் ஒருவரோடு முற்றிலும் நேர்மையுடன் நடந்து கொண்டால், அந்நியரையும் அனாதைகளையும் கைம்பெண்களையும் ஒடுக்காதிருந்தால், மாசற்றோரின் இரத்தத்தை இவ்விடத்தில் சிந்தாதிருந்தால், உங்களுக்கே தீங்கு விளைவிக்கும் வேற்று தெய்வ வழிபாட்டை நிறுத்திவிட்டால், இந்த இடத்தில் முன்பே நான் உங்கள் மூதாதையருக்கு எக்காலத்திற்கும் என்று கொடுத்துள்ள இந்த நாட்டில் உங்களை குடியிருக்கச் செய்வேன். நீங்களோ பயனற்ற ஏமாற்று சொற்களை நம்புகிறீர்கள். களவு, கொலை, விபச்சாரம் செய்கிறீர்கள். பொய்யாணை இடுகிறீர்கள். பாகாலுக்கு தூபம் காட்டுகிறீர்கள். நீங்கள் அறியாத வேற்று தெய்வங்களை வழிபடுகிறீர்கள். ஆயினும் என் பெயர் விளங்கும் இந்த கோவிலில் வந்து என் முன் நின்று கொண்டு நாங்கள் பாதுகாப்பாய் உள்ளோம் என்கிறீர்கள். அருவருப்பான இவற்றை செய்யவா இந்த பாதுகாப்பு? என் பெயர் விளங்கும் இந்த கோவில் உங்கள் பார்வையில் கள்வரின் குகையாகிவிட்டதோ? நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் எண்பத்தி நான்கு. ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது.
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 என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது.
என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது.
ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது.
அல்லேலுயா, அல்லேலுயா. உங்கள் உள்ளத்தில் ஊன்றப்பட்ட வார்த்தையை பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுவே உங்களை மீட்க வல்லது. அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாவது பிரிவு வாக்குகள் இருபத்தி நான்கிலிருந்து முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு எடுத்துரைத்த வேறு ஓர் உவமை. விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஒருவர் தம் வயலிலே நல்ல விதைகளை விதைத்தார். அவருடைய ஆட்கள் தூங்குகின்ற பொழுது அவருடைய பகைவன் வந்து கோதுமைகளுக்கு இடையே களைகளை விதைத்துவிட்டு போய்விட்டான். பயிர் வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டன. நிலக்கிழாருடைய பணியாளர்கள் அவரிடம் வந்து, ஐயா, நீர் உமது வயலிலே நல்ல விதைகளை அல்லவா விதைத்தீர்? அதில் களைகள் காணப்படுவது எப்படி என்று கேட்டார்கள். அதற்கு அவர், இது பகைவனுடைய வேலை என்றார். உடனே பணியாளர்கள் அவரிடம், நாங்கள் போய் அவற்றை பறித்து கொண்டு வரலாமா? உம் விருப்பம் என்ன என்று கேட்டார்கள். அவர், வேண்டாம், களைகளை பறிக்கும்போது அவற்றோடு சேர்த்து கோதுமையையும் நீங்கள் பிடுங்கிவிடக்கூடும். அறுவடை வரை இரண்டையும் வளர விடுங்கள். அறுவடை நேரத்திலே அறுவடை செய்வோரிடம், முதலில் களைகளை பறித்து கொண்டு வந்து எரிப்பதற்கென கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையையோ என் களஞ்சியத்திலே சேர்த்து வையுங்கள் என்று கூறுவேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
எரேமியா தீர்க்கதரிசியினுடைய நூலிலே நாம் இன்றைக்கு வாசிக்க பார்க்கின்றோம். என் பெயர் விளங்கும் இந்த கோவிலுள் வந்து என் முன் நின்று கொண்டு நீங்கள் நாங்கள் பாதுகாப்பாய் உள்ளோம் என்கின்றீர்கள். அருவருப்பான இவற்றை செய்யவா இந்த பாதுகாப்பு? என் பெயர் விளங்கும் இந்த கோவிலில் உங்களது பார்வையில் கள்வரின் குகையாகி விட்டதோ என்று கேட்டு பார்க்கின்றார். எல்லாருக்கும் பொதுவானது கோவில் என்பதை நாம் அறிவோம். அந்த கோவிலிலே குடியிருக்கின்றவர் எல்லாருக்கும் பொதுவானவர். அவர் பாரபட்சம் பார்ப்பதில்லை, ஆள் பார்த்து அவர் செயல்படுவதில்லை. எல்லாருமே அவருடைய மக்களே, எல்லாருக்குமே அவரே அரசராக இருக்கின்றார். அவரே என்றென்றும் எப்பொழுதும் பெரியவராகவும் இருக்கின்றார்.
அவர் உண்மை உள்ளவராகவும் இருக்கின்றார், நீதியை நிலைநாட்டுபவராகவும் இருக்கின்றார், நேர்மையை கடைப்பிடிப்பவராகவும் அவர் இருக்கின்றார். அத்தகைய கடவுளையே நாம் வணங்கி வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். அவர் கேட்கின்றார், அருவருப்பான இவற்றை செய்யவா இந்த பாதுகாப்பு? நாங்கள் பாதுகாப்பாய் இருக்கின்றோம் என்று சொல்லுகின்றீர்களே, ஆலயத்திற்குள் வந்து என் தந்தையினுடைய இல்லம் கள்வரின் குகையாகிவிட்டதோ என்று அன்றைக்கு ஆண்டவர் இயேசு கேட்டார் என்று யோவான் தன்னுடைய நற்செய்தி நூலிலே இரண்டாம் அத்தியாயத்திலே எழுதி வைத்திருக்கின்றாரே. தந்தையினுடைய இல்லம் என்ன கள்வர் குகையா? அக்கிரமங்களையும் அராஜகங்களையும் பாக பிரிவினைகளையும் வேறுபாடுகளையும் வித்தியாசங்களையும் பார்ப்பதற்காகவா ஆண்டவருடைய ஆலயம் கட்டி எழுப்பப்பட்டிருக்கின்றது? அவ்வாறு நாம் செய்ய முற்படுகின்ற பொழுது நாம் அவரை இழிவுபடுத்துகின்றோம் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் கோவில் எல்லாருக்கும் பொதுவானது. அருவருப்பான செயல்களை செய்வதற்கு அது பாதுகாப்பான இடம் என்று சொல்லுவதற்கு இல்லை என்பதுதான் உண்மை. காரணம், அது தூயவர் குடியிருக்கின்ற தூய்மையான ஒரு நல்ல இடமாய் அமைந்திருக்கின்றது. தூய்மையை விரும்புவோர் அங்கு வர வேண்டும் என்பதுதான் அவரது மேலான ஆவலாகவும் அமைந்திருக்கின்றது. இத்தகைய நல்ல பரிசுத்தமான கருவறை இன்றைக்கு கயவர்களினுடைய தஞ்சமாகிவிட்டதோ? இந்த கயவர்களுடைய அக்கிரமத்தாலேயே இன்றைக்கு தனக்கு பணம் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு, நாங்கள் உயர்ந்த நிலையை சார்ந்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு, தங்களுக்கு தெய்வ தரிசனம் வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு பணத்தை மையப்படுத்தி இன்றைக்கு செய்யப்படுகின்ற செயல்களெல்லாம் உண்மையிலேயே கள்வர்களினுடைய செயல்தானோ என்று கேட்டு பார்க்கவே ஆண்டவர் அழைக்கின்றார். நான் கூடுதலாய் பணம் கொடுத்தேன், நான் கூடுதலாய் ஆண்டவருக்கு செலவழித்தேன், எனவே எனக்கு இங்கு தனி அந்தஸ்து, தனி மரியாதை என்று சொல்லப்படுகின்ற இந்த கூற்றுக்கள் எல்லாம் உண்மையிலேயே ஆண்டவரை இழிவுபடுத்துகின்ற செயல்களாகவே அமைந்திருக்கிறது என்பதுதான் உண்மையும் கூட. கருவறையே இன்றைக்கு கயவர்களினுடைய இருப்பிடமாய் மாறி அப்பாவி பச்சிளம் பால்வடியா முகம் கொண்ட பெண்ணை கற்பழிக்கச் செய்தது இந்த பாரதத்திலே என்பது அதிர்ச்சி மிகுந்த ஒரு செயலாகவே வெளிப்படுத்தப்பட்டது உலகுக்கு என்பதையெல்லாம் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். நம்மையும் கேட்டு பார்ப்பது நல்லது. அவர்கள் கயவர்கள் என்று சுட்டிக்காட்டுகின்ற நாம் நாம் குடியிருக்கின்ற பகுதியில் உள்ள கோவிலிலே நாம் செய்கின்ற செயல்பாடுகள் உண்மையிலேயே ஆண்டவருக்கு உகந்ததாய் இருக்கின்றதா, அல்லது என் பெருமையை பேசுவதாய் அமைந்திருக்கின்றதா, அல்லது என்னுடைய புகழை பறைசாற்றுவதாக அமைந்திருக்கின்றதா, அல்லது என்னுடைய அந்தஸ்தை வெளிப்படுத்துவதாக அது அமைந்திருக்கின்றதா? கேட்டு பார்ப்போம். என் புகழ், என் பெருமை, என் நிலை உயர்த்தி கொள்ளவே இந்த ஆலயங்கள் இருக்கிறது என்று ஒரு மனிதன் சொல்வானேயானால் அவனும் அயோக்கியன்தான், அவனும் அக்கிரமக்காரன்தான், அவனும் உண்மையிலேயே தீயவன்தான், கள்வன்தான். நாம் அந்த பட்டியலிலே சேராதவாறு விழிப்போடும் எச்சரிக்கையோடும் அந்த கோவில் எல்லாருக்கும் பொதுவானது, எல்லார் சார்பாகவும் இருக்கக்கூடியது, எல்லாரும் வந்து செல்லக்கூடியது என்கின்ற அந்த பரந்த உன்னத எண்ணத்தையே நமதாக்கி கொள்ள விழைவோம், அருள் பெறுவோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.